அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாளய பட்சத்தில் கடைசி 3 நாள் பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தின் மகாலயபட்ச நாட்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. மொத்தமாக 15 நாட்கள் மகாலயபட்சம். 16வது நாள் அமாவாசையோடு சேர்த்து இந்த முன்னோர்கள் வழிபாடானது நிறைவடையும். இந்த மகாலய பட்சத்தில் கடைசி 3 நாட்கள் நாளையிலிருந்து துவங்குகிறது. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு, 11, 19, 20, 21 இந்த 3 தேதிகளில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, கோவிலில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் 16 தலைமுறை சாபங்கள் நீங்கி உங்களுடைய குடும்பத்திற்கு 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தீராத துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தினர் கட்டாயம் இதை செய்ய வேண்டும். இந்த சிறு பரிகாரத்தை செய்தாலே பெரிய அளவில் குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும், காரிய தடை விலகும், சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. சரி, அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது? குல தெய்வத்தை மனதில் நினைத்து இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்க துவங்குங்கள். இந்த பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த 3 நாட்களும் அதிக கோபம் வேண்டாம். வீட்டில் தகராறு செய்து கொள்ளாதீர்கள். யாரோடும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். அமைதியாக மனதில் இறைவனையும் குல தெய்வத்தையும் மட்டும் வழிபாடு செய்யுங்கள். மகாலய பட்சத்தில் இந்த கடைசி 3 நாளும் நீங்கள் அதிகாலை வேளையிலே எழுந்து குளித்து விட வேண்டும். நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பு காலை ஒரு முறை காகத்திற்கு ஏதாவது ஒரு உணவு வையுங்கள். பிஸ்கெட், மிச்சர் எது போட்டாலும் தவறு கிடையாது. பிறகு மதியம் சமைத்த உணவிலிருந்து சுடு சாதம் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் விட்டு உப்பு போட்டு முடிந்தால் கருப்பு எள்ளு தூவி கொண்டு போய் அதை காகத்திற்கு வையுங்கள். காகத்திற்கு வைக்கும் போது முன்னோர்களையும் குல தெய்வத்தையும் மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இது முதல் விஷயம். இரண்டாவது, உங்களுடைய வீட்டில் பூஜை அறை தவிர வேறு எந்த இடத்தில் வேண்டுமென்றாலும் சரி, ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு, இந்த விளக்கு என்னுடைய முன்னோர்களுக்காக, முன்னோர்களை நாங்கள் மறக்கவில்லை என்பதற்காக என்று சொல்லி அந்த விளக்கை ஏற்றி அந்த தீபச்சுடரில் மறைந்த எல்லா முன்னோர்களையும் அழைத்து வீட்டிற்குள் அமர வைத்து வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். 3 நாட்களும் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். காலை அல்லது மாலை எந்த நேரத்தில் ஏற்றினாலும் தவறு கிடையாது. 1 மணி நேரம் இந்த தீபம் உங்களுடைய வீட்டில் எரிந்தால் போதும். உங்களுடைய சௌகரியத்திற்கு ஏற்ப எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் இந்த தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக, இந்த 3 நாட்களுமே நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று அந்த ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். கோவிலில் அமர்ந்து முன்னோர்களையும் குல தெய்வத்தையும் நினைத்து 5 நிமிடம் தியானம் செய்ய வேண்டும். எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தோமோ தெரியவில்லை. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதில் ஏதேனும் தவறு நடந்து இருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள். எங்களுடைய முன்னோர்களோ அல்லது நாங்களோ எங்களுடைய முன்னோர்களுக்கு, அதாவது எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் தீமை செய்து இருந்தால் அந்த பாவங்களை எல்லாத்தையும் தீர்த்து எங்களுக்கு மன்னிப்பை கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த சிவன் கோவிலில் 2 நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களால் முடிந்த உழவார பணியை அந்த சிவன் கோவிலில் மேற்கொள்ள வேண்டும். சிவன் கோவிலை சுற்றி குப்பையாக இருக்குதா? ஒரு தொடப்பத்தை எடுத்து கொட்டி சுத்தம் செய்யுங்கள். விளக்கேற்றும் இடம் எண்ணெய் கரையாக இருக்கா? அந்த இடத்தை துடைத்து சுத்தம் செய்யுங்கள். ஒட்டடையாக இருந்தால் அந்த கோவிலை ஒட்டடை அடித்து சுத்தம் செய்யுங்கள். உங்களால் முடிந்த உழவார பணியை சிவன் கோவிலுக்கு 3 நாளில் ஏதாவது ஒரு நாள் செய்தால் கூட போதும். இப்போது சொன்ன இந்த 3 விஷயங்களை பின்பற்றினாலே போதும். இந்த 3 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கெடுதல் அனைத்தும் விலகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.